என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கும்போது பழனியில் நிகழ்ந்ததுன்னு தான் நான் சொல்லணும். முதியோர்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே அந்த இறைவனுடைய பெருங்கருணையும் ஆற்றலும் கிடைக்கணும். கிட்டத்தட்ட 24 நாள் கிட்ட நான் சமாதியில் இருந்தேன். செய்யக்கூடிய பாவத்திற்கேற்றாற்போல் எப்படி மனிதர்களுக்கு இங்கு பிறப்புகள் மாற்றப்படுது. என்னுடைய இயற்பெயர் அப்படிங்கும்போது என்னுடைய தாய் தகப்பனார் வச்ச பேர் பாலசுப்ரமணியன். நான் கிட்டத்தட்ட 7-8 வயசுலேருந்தே யோக நிலையிலையும் வேதங்கள், சாஸ்திரங்கள் இதில் எல்லாமே இருக்கேன். அப்போ ஒரு 14-15 வருடங்கள் வர வரைக்குமே முருகப்பெருமானுடைய தீவிர பக்தர் நான். பழனிக்கு போகிறது, முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறது. அப்போ அந்த ஒரு 30 வருஷம் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் பழனிங்கிறது ரொம்ப பெருசாக கிடையாது. அந்த யானை பாதைன்னு சொல்லுவாங்க. போகும்போது வலது பக்கத்தில் வள்ளி சுனைன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல ஒருத்தர் எப்பயுமே நம்ம போகும்போது படுத்திருப்பார். அதாவது திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஸ்கூலுக்கு போகிறது, போனதுக்கப்புறம் சனிக்கிழமை காலையிலேயே கிளம்பி பழனிக்கு போயிடுவேன். போனேன்னா காத்தால ஒரு 11 மணிக்கு வாக்கில் போகும்போது அங்கே சனி ஞாயிறு இருந்துட்டு மறுபடியும் நான் என்னுடைய வீட்டிற்கு வந்துடுவேன். அப்படி இருக்கும்போது அங்கே ஒருத்தர் ஒரு யாசகம் கேட்பவர் போல் இருந்தார். அவர் எனக்கு நிறைய யோக தவ நிலைகளை பற்றி நிறைய விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். காலப்போக்கில் அப்படிங்கும்போது அவர் என்ன ஆனார், திடீர்னு நான் தேடி பார்க்கும்போது அவர் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கும்போது பழனியில் நிகழ்ந்ததுன்னு தான் நான் சொல்லணும். அவரை நான் முருகப்பெருமானுடைய அம்சமாக தான் பார்த்தேன். ஏன்னா நான் போகும்போது அவர் இருப்பார், மற்ற நாட்களில் இருக்க மாட்டார். அவரை பற்றி யார் என்ன கேட்டாலும் அவர் யாருன்னு எங்களுக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவருமே அவருடைய பெயர், தான் யார் என்னங்கிறது தெரிஞ்சதில்லை, சொன்னதும் கிடையாது. நான் போவேன், போகும்போது எனக்கு சில யோகங்களையும் கலைகளையும் எனக்கு சொல்லிக் கொடுப்பார். அப்போ அந்த சின்ன வயதுலேருந்து அந்த யோக கலைகளையே அவர் சொல்ல சொல்ல நான் சில பயிற்சிகளை எடுத்துக்கிட்டேன். பொதுவாகவே நான் பிராமண சமூகத்தை, கேரளா நம்பூரின்னு சொல்லுவாங்க, அந்த சமூகத்தை சேர்ந்தவன். நான் கேரளாவில் கோயில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள்லாம் நான் இருந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு கேள்வி ஏற்பட்டது. என்ன அப்படிங்கும்போது, பணம் இருப்பவர்கள் யாகங்கள் பண்ணுறாங்க, பூஜைகள் பண்ணுறாங்க, யஜ்ஞங்கள் பண்ணுறாங்க, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இன்னுமே மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, அதை விட தாழ்ந்து இருப்பவர்களுக்கு அப்படிங்கும்போது கஷ்டங்கள் இருக்குது, வலி வேதனைகள் இருக்குது. அப்போ எல்லாருக்குமானவர் இறைவன்னா ஏன் ஒரு தலை பட்சமாக பணம் இருக்கிறவங்க பரிகாரம் பண்ணினா அவங்க நல்லா இருக்கிறாங்க, பணம் இல்லாதவர்கள் ஒரு நாளைக்கு 100 ரூபா 500 ரூபா தான் சம்பாதிக்க முடியும். அவனை போய் 1000 ரூபாய்க்கு ஹோமம் பண்ணு பரிகாரம் பண்ணுனா அவனால் எப்படி பண்ண முடியும்?
பண்ண முடியாது. அப்போ அப்பேற்பட்டவர்களுக்கு வந்து கடவுள் இல்லையா அப்படின்னு என்னுடைய மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா எல்லாருக்குமானவன் கடவுள். அப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு திருமூலர் சொல்வது போல எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவன், எல்லோருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இறைவன், எல்லோருக்குமான இறைவன் எல்லோருக்கும் சமமாக தான் இருக்கணும். அப்போ இங்கே கடவுள் அப்படிங்கும்போது சமமாக இல்லை. அப்போ கேரளாவிலேருந்து நான் என்ன செஞ்சேன், தமிழ்நாட்டுக்கு வந்தேன். கடவுள் எல்லோருக்குமானவர் என்பதை நம்ம காட்டணும். ஏழைகளாக இருக்கட்டும், கஷ்டப்படுறவங்களாக இருக்கட்டும், முதியோர்கள், குழந்தைகள் எல்லோருக்குமே அந்த இறைவனுடைய பெருங்கருணையும் ஆற்றலும் கிடைக்கணும். வள்ளல் பெருமான் சொல்வது போல ஜீவகாருண்யம். ஏன்னா தவயோகம் அப்படிங்கும்போது இன்றைக்கி எல்லாருமே செய்ய முடியாது. ஏன்னா காலநிலைகள், சூழ்நிலைகள், வேலை பளுக்கள், மன ரீதியாக பொருளாதார ரீதியான நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அப்பேற்பட்டவர்களையுமே இறைநிலையை அடைய வைக்கணும். எப்படி அடைய வைக்கிறதுங்கக்கூடிய பல கேள்விகள் நான் அங்கேருந்து இங்கே வந்தேன். என்னுடைய குடும்பம் எல்லாத்தையுமே எதிர்த்துக்கிட்டு வந்தேன் அங்கே தமிழ்நாட்டுக்கு. அப்போ என்னுடைய சமூகமாக இருக்கட்டும், என்னுடைய ஜாதி மதம் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டு இறைவன் அப்படிங்கும்போது ஜாதி மதம் இனத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஏன்னா கடவுள் ஜாதி மதம் இனத்தை படைத்திருந்தால் அவர் கடவுளாக இருக்க முடியாது. நம்மளுடைய சமூகம் சார்ந்து, அதாவது குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலைன்னு அந்த கடல் கடல் சார்ந்து, மலை மலை சார்ந்து, நிலம் நிலம் சார்ந்து நம்மளுடைய வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மதம் ஜாதிங்கிறத நம்ம பிரிச்சுக்கிட்டோம். கடவுள் உருவாக்கலைங்கக்கூடிய என்னுடைய கொள்கைக்கு அடிப்படையில் நான் வெளியில் வந்து மக்களுக்காக இந்த இறைநிலை எல்லோரும் உணரணுங்கிறதுக்காக நான் வெளியில் வந்தேன். அப்போ நான் வந்து சமாதி நிலைக்கு பயிற்சிகளுக்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது வேதங்கள், ஜோதிடங்கள், இது மாதிரியான எல்லா ஆராய்ச்சிகளையுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு அசரீரியாக ஒரு உத்தரவு வருது, எங்கள் அப்பா வந்து இறக்க போகிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் எங்கள் அப்பா இறக்க போகிறாருங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சும் என்னால் அவரை பெருசாக எந்த ஸ்டெப்பும் எடுத்து அவரை நான் ரெக்கவரி பண்ணணும், காப்பாற்றணுங்கக்கூடிய எந்த முயற்சியும் எடுக்கலை. காரணம், கடவுள் இருக்கார், ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் காப்பாற்றிடுவாருங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. திடீர்னு ஒரு நாள் எங்கள் அப்பாவுடைய பிராணன் உயிர் போகுது. அப்போ கடைசியாக எங்கள் அப்பா வந்து என்கிட்ட கேட்கும்போது என்னை காப்பாற்று, என்னை கைவிடாத, பயமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் என் மனசுக்குள்ளே பசுமரத்தாணியில் அடித்தது போல் என்னுடைய மனம் வந்து கடுமையான பாதிப்புகளுக்கு உட்பட்டது. அப்போ தான் வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு உடல் இருக்குது, அந்த உடலை வந்து நெருப்பில் வந்து ஒரு விளக்கு தீப்பெட்டி குச்சியால் நெருப்பு பற்ற வச்சா கூட கை சுட்டுதுன்னா தாங்க முடியாது, குண்டூசி குத்தினா கூட இந்த உடல் வலிக்கும். அப்பேற்பட்ட இந்த உடலை கொண்டு போய் எரிக்கிறாங்க. எரிக்கும் போது இந்த உடல் எந்த அசைவும் இல்லாமல் இருக்குது. அப்போ இவ்வளோ நாளாக இந்த உடல் என்ன மாதிரியான சக்தி நிலையில் இயங்கினது, இப்போ அந்த சக்தி நிலை என்ன ஆச்சு? அப்போ இந்த உடல்லேருந்து உயிர் பிரிந்து இன்னொரு இடத்துக்கு போகுது, மறுபிறவி இருக்குது, சொர்க்கம் நரகம்னு இருக்குது, கருட புராணங்கள் மாதிரியான புராணங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னா என்னுடைய அப்பாவுடைய ஆன்மா எங்கே போச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் முத முதல்ல இந்த சமாதி நிலை தியானம்ங்கிறதையே நான் எடுத்துக்கிட்டேன்.
அப்போ என்னுடைய குருநாதர் அப்படிங்கும்போது முதன் முறை நான் சமாதி அந்த 10 வருடத்திற்கு முன்னாடி பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி அதற்குண்டான பயிற்சிகள்லாம் எனக்கு வந்து முருகப்பெருமான் தான் என்னுடைய ஞான குரு. ஏன்னா அவர் தான் எனக்கு சூட்சமமாக இன்னொருத்தராக இருந்து எனக்கு எல்லா ஞானத்தையும் கொடுத்தவதாக தான் நான் சொல்லுவேன். திருவண்ணாமலையில் சேஷாத்ரி சுவாமிகள் என்னுடைய மானசீக குரு, காஞ்சி மகா பெரியவர் என்னுடைய குரு, இவர் இது மாதிரி எல்லோரையுமே என்னுடைய குருவாக நினச்சி தான் இருந்தாலும் என்னுடைய ஞான குரு முருகப்பெருமான். அப்போ அவருடைய ஆசீர்வாதத்தில் எனக்கு அந்த பழனியில் கிடைச்ச தவயோக நிலையை பயன்படுத்தி, அதாவது முருகப்பெருமானுடைய அந்த அனுகிரகத்தில் கிடைச்ச அந்த சமாதி நிலை யோகத்தை நான் பயிற்சி எடுத்ததின்படி எங்கள் அப்பாவுடைய ஆன்மா எங்கே போச்சு அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சுக்க அந்த சமாதி நிலை தியானங்கிறது முதன் முதல்ல பண்ணுறேன். அப்போ எப்படி பண்ணணும் அப்படிங்கும்போது, அதாவது 8க்கு 8 குழி நோண்டிக்க சொல்லி அதுக்குள்ளே கல்லுப்பு, விபூதி, துளசி, வில்வம்னு ஒரு மனிதனை எப்படி சமாதி பண்ணுவாங்களோ அதே நிலையில் சமாதிக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் தயார் பண்ணி வைக்க சொல்லிட்டு 4 மூலையிலையும் கொட்டாம்பூச்சியில் சாணமும் 2 சுடாத பானையில் தண்ணி வச்சுக்க சொன்னாங்க. அந்த 2 கையும் உள்ளே விட்டதுக்கப்புறம் கழுத்து வரைக்குமே வில்வம், துளசி, கல்லுப்பு, விபூதி எல்லாம் போட்டு கழுத்து வரைக்கும் வச்சோன்னே மேலே வன்னி மர பலகையை மூடி அதுக்கு மேலே மண்ணை கொட்டி முழுமையாக சமாதி பண்ணணும். இந்த உடல்லேருந்து ஆன்மா வந்து ஒடுங்கி உயிர் பிரியக்கூடிய அந்த உயிருங்கக்கூடிய தன்மை இழக்கும் போது இந்த உடலில் ஒரு வைப்ரேஷன் ஆகும். ஆகும்போது இந்த கை இந்த பானைக்குள்ளே இருக்கும். அது ரெண்டுமே சுடாத பானை. அப்போ ஈரம் இருந்து அது வந்து ஆல்ரெடி என்ன ஆயிருக்கும், ஊறி போயிருக்கும் அந்த பானை. அப்போ நம்ம உடம்புலேருந்து ஒரு ஜர்க்காகும்போது அந்த பானை உடஞ்சிச்சுன்னா மறுபடியும் இந்த உடலுக்குள்ளே வர முடியாதுங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் இந்த உயிர் என்னைக்கா இருந்தாலும் போக போகிறது தான். அப்போ இந்த உயிரின் இந்த பிறப்புக்கு அப்பால் என்ன இருக்குது, மரணம்னா என்ன, உடல்லேருந்து உயிர் பிரிந்து எங்கே போகுதுங்கக்கூடிய தேடல்கள் எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருக்கலாம், புத்தகங்கள் படிச்சிருக்கலாம், சித்தர்கள், யோகிகள், மகான்கள் பல விதங்களில் சொல்லியிருக்கலாம். ஆனால் நடைமுறையில் யாருமே செஞ்சு காமிச்சதில்லை. சொன்னது மட்டும்தான் நமக்கு நிஜம். ஒருத்தர் சொன்னதை தான் இன்ன வரைக்கும் நம்ம அதை படித்து இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரோமே தவிர யாரும் ப்ராக்டிக்கலாக செய்யலை, தியரட்டிக்கலாக மட்டும்தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் அதை ப்ராக்டிக்கலாக செய்யணும்னு நினச்சி செஞ்சு கிட்டத்தட்ட 24 நாள் கிட்ட நான் சமாதியில் இருந்தேன். அந்த சமாதியில் இருக்கும்போது என் உடல்லேருந்து ஆன்மா ஒடுங்கி உயிருங்கக்கூடிய தன்மை வெளியேறி நான் வேறொரு பரிமாணத்திற்கு போகும்போது தான் இந்த மரணத்திற்கு அப்புறம் மனிதனுடைய வாழ்வு என்ன, அவன் என்ன நிலைக்கு ஆகிறான், முற்பிறவினா என்ன, மீண்டும் நம்ம பிறக்கிறோமா, பிறந்தால் என்ன மாதிரியான நிலைக்கெல்லாம் ஆட்படுவோம், karma ங்கிறது என்ன, விதினா என்ன, செய்யக்கூடிய பாவத்திற்கேற்றாற்போல் எப்படி மனிதர்களுக்கு இங்கு பிறப்புகள் மாற்றப்படுது அப்படிங்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த 24 நாட்களில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் காசிக்கு போய் சந்நியாசம் எடுத்தேன். அப்போ சந்நியாசம் எடுத்ததுக்கப்புறம் அப்படிங்கும்போது இந்த சாமி அப்படிங்கக்கூடிய வார்த்தை என் பேருக்குள்ளே வர வேண்டாங்கிறத நான் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நான் வச்சுக்கிட்டேன்.
சாமி யார் என்று சொல்வது தான் என் வேலையே தவிர கடவுளாக வாழ்கிறதோ சாமியாக வாழ்கிறதோ சாமியாராக வாழ்கிறதோ கிடையாது. எத்தனையோ சாமியார்கள் இருக்காங்க இந்த உலகத்தில். என்னையும் நான் அந்த ஒருவன், என்னையும் அந்த சாமியார் லிஸ்ட்டில் ஒருத்தராக நான் வச்சுக்க விரும்பலை. அப்போ அறத்தின் பால் தான் இறைவனை அடைய முடியும். என்னுடைய கொள்கையே சத்தியம், தர்மம், ஞானம்தான் இறைவனை அடைய ஒரே வழி. அப்போ அறத்தின் பால் இறைவனை அடையணும். அப்போ இறைவனுக்கு அடியானாய் இருந்து மக்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய அறத்தின் பால் ஒரு குருவாய் நான் இருக்கணும்னு விரும்பி என் பேருக்கு பின்னாடியோ முன்னாடியோ சாமி ஸ்ரீலஸ்ரீங்கக்கூடிய எந்த வார்த்தைகளும் சேர்க்க வேணாம். என்னுடைய பேர் அறத்தின் பால் இருக்கணும்னு சொல்லும்போது எனக்கு சன்னியாசம் கொடுத்த ஒரு சாது அறமிகு அடிகளார் அப்படின்னு சொல்லி பேர் வச்சார். இதுதான் என்னுடைய பெயருக்குண்டான காரணம்.